கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம். நம்ம வாழ்க்கையில நிறைய தேவன் கொடுத்த ஒரு வாக்குத்தத்தம் இல்லையா, நமக்கு நிறைய வசனங்கள் கொடுத்திருப்பாரு. தேவன் நம்ம வாழ்க்கையில இதை செஞ்சிருவேன்னு சொல்லி நிறைய நேரம் நமக்கு வாக்குத்தத்தம் கொடுத்திருப்பார். ஆனா காலங்கள் செல்ல செல்ல என்ன ஆகுதுன்னா, அந்த வாக்குத்தத்தங்கள் நிறைவேறவே இல்லையே, நிறைவேற மாதிரியே சான்ஸே இல்லையே, அதோட சூழ்நிலையே இல்லைன்னு சொல்லி நம்ம நிறைய நேரம் யோசிச்சது உண்டு இல்லையா. இந்த மாதிரி கடவுள் சொன்னார்ல, எனக்கு ஒரு பிள்ளை கொடுப்பாரு, இந்த காலத்துல கொடுப்பாருன்னு சொன்னாரு. பட் ஆனா அதுக்கு ஒரு சான்ஸே இல்லையே, ஏற்ற சூழ்நிலையே இல்லையே நம்ம யோசிச்ச காலங்கள் உண்டு. மேபி நம்ம குடும்பத்துல ஒரு கடன் பாரம் இருக்கும், இல்லைன்னா நமக்கு பிள்ளைகளோட கல்யாணம், இது எல்லாமே வந்து கடவுள் சொல்லியிருப்பார், உனக்கு நான் செய்வேன் அப்படின்னு சொல்லி தேவன் நமக்கு வாக்குத்தத்தம் கொடுத்திருப்பாரு, அதை கன்ஃபர்மேஷனும் கொடுத்திருப்பாரு. ஆனாலும் அதை நடக்கிற மாதிரி சூழ்நிலைகள் இல்லை இல்லையா. நிறைய நேரம் இந்த நம்பிக்கைகள்ல இந்த விசுவாசம் நமக்கு குறைஞ்சு கொண்டே போகும். ஆனா கடவுள் நமக்கு வந்து ஒரு அழகான ஒரு எக்ஸாம்பிள் நமக்கு பைபிள்ல கொடுத்துருக்காங்க இல்லையா. ஆபிரகாம் இல்லையா, ஆபிரகாம் வந்து விசுவாசத்தின் தந்தைன்னு போட்டிருக்கோம் இல்லையா. ஆதியாகமம் 17:17 பாத்தீங்கன்னா ஆபிரகாமுக்கு வந்து சொல்றார் கடவுள், உன்னை வந்து பேரை மாத்திட்டார் கடவுள் இல்ல, ஆபிரகாம்ங்கிற பேரை எடுத்துட்டு ஆபிரகாம்னு மாத்திட்டாரு. மாத்தி உனக்கு நான் பிள்ளை செல்வத்தை கொடுப்பேன்னு சொல்லி 100 வயசுல சொல்றாருல. அந்த டைம்ல அவருக்கு விசுவாசம் விட்டு போச்சு. நீங்க பாத்தீங்கன்னா அதுல வாசிச்சு பாத்தீங்கன்னா ஆபிரகாம் நகைப்பார், 100 வயசானவனுக்கு பிள்ளை பிறக்குமோ, சாராக்கு வந்து குழந்தை பிறக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு ஒரு அவிசுவாசம் அந்த இடத்துல தோன்றிடுச்சு. பட் ஆனாலும் தேவன் அந்த 75 வயசுல இல்லையா, கிட்டத்தட்ட 25 வருஷத்துக்கு முன்னாடி ஆபிரகாமுக்கு சொன்ன வாக்கு தத்தத்தை நிறைவேறதுக்காக தேவன் வந்து காத்து கொண்டே இருக்காரு. 100வது வயசுல வந்து கிட்டத்தட்ட 99 வயசுல வந்து கடவுள் சொல்றாரு, உனக்கு ஒரு பிள்ளையை கொடுப்பேன், நீ விசுவாசமா இரு. அவர் விசுவாசத்துல குறையில் படும் போதெல்லாம் அந்த கடவுள் வந்து பேசுறாரு, நீ விசுவாசமா இரு அப்படின்னு சொல்லி. ஏன்னா நம்ம நிறைய நேரத்துல வந்து இந்த விசுவாசம் குறைச்சல் ஆகும்போது என்ன பண்றோம்னா, நம்ம வந்து இந்த சுயத்துல நம்ம டெசிஷன்ஸ் எடுக்க ஆரம்பிச்சிடறோம். வாக்குரைத்தவர் உண்மையுள்ளவர், அவர் வந்து கடைசி வரைக்கும் அதை வந்து செய்து முடிக்காம போகவே மாட்டாருங்க. அதை மட்டும் நம்ம புரிஞ்சுக்கணும். நம்ம தேவன் வந்து சர்வ வல்லமையுள்ள தேவன். அவர் ஒரு வார்த்தை கொடுத்துட்டாருன்னு வச்சுக்கோங்க, அந்த வார்த்தை முடிகிற வரைக்கும் அந்த வார்த்தை ஒண்ணுமே தரையில விழாது. அதுதான் நமக்கு நம்மளுக்கு ஒரு நம்பிக்கை தேவன் மேல. ஆனா இந்த உலகத்தின் சூழ்நிலைகள் என்ன பிரச்சனைனா, ஆபிரகாம் வாழ்க்கையில நீங்க பாருங்களேன், 75 வயசுல அவர் வந்து ஹாரான்ல இருந்து கிளம்பி வருவாரு. 85 வயசு வரைக்கும் அவர் வெயிட் பண்ணுவார், கடவுள் குழந்தை கொடுப்பாரு, கொடுவாரு, கொடுக்க மாட்டார் கடவுள். ஏன்னா கடவுள் டெஸ்ட் பண்றாரு இல்லையா, நீ வந்து உன் தேசத்தை விட்டு உன் தகப்பனை விட்டு வந்துட்ட, நீ வந்த தேசத்துல இந்த தேசத்தின் மக்களை போல நீ மாறிட்டியா, இல்ல இன்னமும் எனக்காக நீங்க வெயிட் பண்றியான்னு சொல்லி கடவுள் பாக்குறாரு. கரெக்டா நீங்க பாத்தீங்கன்னா அந்த 10 வருஷம் கழிச்சு அவர் என்ன பண்ணுவாரு, தன்னுடைய மனைவியான சாராவோட பேச்சை கேட்டு ஆகார திருமணம் பண்ணிக்குவார். ஏன்னா அந்த கானான் தேசத்துல ஒரு வழக்கம், ஒரு மனைவிக்கு வந்து குழந்தை இல்லை, ஒரு 10 வருஷமா திருமணமாகி குழந்தை இல்லைன்னா அவங்க என்ன பண்ணலாம், இன்னொரு பெண்ணை திருமணம் பண்ணி அவங்க வந்து ஒரு குழந்தை பெற்றுக்கலாம். இது வந்து அந்த ஊரின் ஒரு வழக்கம். அதை தான் ஆபிரகாம் செஞ்சிருவார். அதனாலதான் தேவன் வந்து 99 வயசுல வந்து அவர் சொல்லுவார், நீ வந்து எனக்கு முன்னாடி ஒழுங்கா நட. நீங்க வசனம் வாசிச்சீங்கன்னா நான் வாசிக்கிறேன், 17:1 நீங்க வாசிச்சீங்கன்னா, ஆபிரகாம் 99 வயதான போது கர்த்தர் ஆபிரகாமுக்கு தரிசனமாகி, நான் சர்வ வல்லமுள்ள தேவன், நீ எனக்கு முன்பாக நடந்து கொண்டு உத்தமனாயிரு. அதுதான் தேவன் என்ன சொல்றாரு, நீ உத்தமனாயிரு, நீ வந்து உத்தமனா இருந்து, ஆனா நீ வழி தப்பி போயிட்ட, கானான் தேசத்துக்கு வந்துட்டு அந்த மக்களின் மாறிட்டு மக்கள் சொல்றதை கேட்டுட்டு சாராள் சொல்றதை கேட்டு நீ நடந்துட்ட அப்படின்னு சொல்லி தேவன் வந்து அவரை வந்து சொல்றாரு. அதுக்கப்புறம் அவர் என்ன பண்றாரு, நீங்க ரோமர்ல நீங்க வாசிச்சு பாத்தீங்கன்னா, அவர் அப்பதான் அவருக்கு வந்து இன்னும் விசுவாசம் அதிகமா வருது. ஏன்னா வந்து அன்னைக்கு வரைக்கும் தன் உடம்புல பலன் இருந்தது, தன்னால வந்து ஒரு குழந்தையை கொடுக்க முடியும், சாராளுடைய கர்ப்பம் என்ன சாகல, இல்லைன்னா நான் வேறொரு மனைவி மூலியமா குழந்தையை கொடுக்க முடியும்னு நினைச்சிட்டு இருந்த ஆபிரகாமுக்கு 100 வயசுல அவருடைய மாம்சம் செத்து போச்சு, சாராளுடைய கர்ப்பம் செத்து போச்சு. அப்பதான் வந்து தேவன் என்ன பண்றாரு, கடவுள் வந்து ஒரு பெரிய அதிசயம் பண்றாரு. அந்த டைம்ல தான் வந்து வாக்குத்தத்தத்தின் பையன் யாரு வர்றாரு, ஈசாக்கு வர்றாரு. அதுதான் தேவன் நமக்காக வெயிட் பண்ண, நீ ஒழுங்கா இருக்கியா, நான் கொடுத்த வாக்குத்தத்தத்தை வந்து கெட்டியா பிடிச்சுக்கிற, இல்லை வந்து இந்த உலகத்தின் மக்கள் மாதிரி இல்லையா. நம்ம நிறைய நேரம் வந்து இந்த உலகம் சொல்றதை நம்ம கேட்டுக்கொண்டே இருப்போம் இல்லையா. ஃபார் எக்ஸாம்பிள், நம்ம உலகத்துல இருக்கிறோம், நமக்கு ஒரு பிள்ளை பேர் இல்லை, கடவுள் வாக்குத்தத்தம் கொடுத்துருப்பார் இல்லை, நான் உனக்கு ஒரு குழந்தை கொடுப்பேன், ஏற்ற நேரத்துல கொடுப்பேன்னு சொல்லி வாக்குத்தத்தம் கொடுத்துருந்தா நாட்கள் செல்ல செல்ல நமக்கு அந்த நம்பிக்கையின்மை வந்துடும் இல்லை, ஆட்டோமேட்டிக்கா க்ரீப் ஆயிருது. அப்ப என்ன ஆகுதுன்னா, இந்த உலகத்துல சொல்ற மாதிரி நீ வந்து அந்த இடத்துக்கு போ, இல்லை இந்த கோயிலுக்கு போ, அந்த கோயிலில் போய் நீ இது பண்ணு, இல்லைன்னா வந்து இந்த தண்ணியில மூழ்கிரு, இந்த மரத்தை சுத்து, அப்படின்னா போய் நீ வந்து டாக்டர்கிட்ட போ, நீ வந்து IVF பண்ணு, நீ வந்து மெடிக்கல்ல வந்து நிறையா இம்ப்ரூவ்மெண்ட் வந்துருச்சு, நீ அதன் மூலியமா நீ குழந்தையை பெற்றுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு தேவனுக்கு பிரியமில்லாத காரியங்கள் நிறையா. அதாவது எப்படின்னா நம்ம சுயத்துல செய்யறோம். ஆனா தேவன் சொல்றார், நான் உனக்கு தர்றேன், வாக்கு தத்தத்தின் பையன் தரேன், நான் இஸ்மவேலை நான் கொடுக்கல, உன்னுடைய பலத்தினால நான் கொடுக்கல, என்னுடைய பலத்தினால சர்வ வல்லமையுள்ள தேவன் நான் சொல்றேன் உனக்கு ஐசக்கை கொடுக்குறேன், ஈசாக்கை கொடுக்குறேன்னு சொல்லி தேவன் சொல்றாரு. அதுக்குள்ள நம்ம என்ன பண்றோம், ஐயோ உலகம் எங்களை வந்து இப்படி சொல்லுதே, எங்களை வந்து அசிங்கமா பேசுதே. இல்லை, நீங்க வந்து ஆபிரகாமோட பேரை நீங்க பாத்தீங்கன்னா ஆபிராம்ல இருந்து ஆபிரகாம் மாத்துறாரு. ஆபிரகாம்னா என்னன்னு தெரியுமா? ஜாதிகளின் தகப்பன். 100 வயசு வரைக்கும் அவர் குழந்தை இல்லைங்க. நீங்க நினைச்சு பாருங்க, அவர் போய் சொல்லுவார், உன் பேர் என்ன? நான் ஜாதிகளின் தகப்பன். உனக்கு எத்தனை குழந்தை? எனக்கு குழந்தை இல்லை. கண்டிப்பா எவ்வளவு அவமானம் அசிங்கம் பட்டிருப்பாங்க இல்லையா ஆபிரகாம். கிட்டத்தட்ட அவர் பெரிய செல்வ சீமான். அவர் சொல்றாரு, கடவுளே நீங்க எனக்கு என்ன கொடுப்பீங்க, பிள்ளை இல்லாத இருக்கிறோனே. அவரோட ஜெபம் எல்லாம் அதுதான் இருக்கு இல்ல. ஆனா கர்த்தர் வந்து 85 இயர்ஸ்க்கு அப்புறம் கொடுக்க வேண்டியதை கடவுள் தள்ளி 100 வயசுல கொடுக்குறாரு. ஏன்னா அந்த இடத்துல அவர் வந்து வழிதப்பி போயிட்டார். அதனாலதான் ஸோ வாக்கு கொடுத்த தேவன் வந்து எக்ஸாக்டா நம்ம கொடுக்க வல்லவராக இருக்காங்க. நமக்கு என்னன்னா நம்ம அந்த விசுவாசத்துல பற்றி கொள்ளணும். அதுக்கு வந்து நம்ம தேவன் மேல சார்ந்து இருக்கணும். ரொம்ப கஷ்டமான காரியம். சொல்றது ஈஸி இல்லையா, கேட்கறதும் ஈஸி, அதை நடக்கிறது வந்து ரொம்ப கஷ்டமான காரியம். ஆனாலும் மனுஷனால கூடாததாங்க, ஆனால் தேவனால் எல்லாமே கொடுக்கும். நம்ம தேவனை பற்றி கொள்வோம். ஏன்னா நம்ம அப்பா வந்து சர்வ வல்லமுள்ள தேவன், அவர் சொன்னா அதை செய்யாம விட மாட்டார். அதனால வந்து நம்ம வந்து எந்தெந்த விசுவாசம்லாம் குறைஞ்சு போச்சோ, எந்தெந்த நம்பிக்கையெல்லாம் விட்டு போச்சோ, அதை எல்லாத்தையும் நீங்க நம்ம தட்டி தூசி எழுப்போம். கடவுளே நான் மறுபடியும் உங்களையே நம்பியிருக்கிறேன். எப்படி வந்து 99 வயசுல வந்து சொல்றாரு இல்லையா, என் முன்னாடி உத்தமனா இருன்னு சொல்றாரு, அதே மாதிரி இன்னைக்கு நம்ம கிட்ட சொல்றாரு, நீ என் முன்னாடி உத்தமனா இரு, உன்னுடைய உலக பிரகாரமான காரியங்களெல்லாம் விட்டுரு, நீ என்னையே சார்ந்துரு, நான் உனக்கு செய்வேன் அப்படின்னு சொல்லிட்டு கடவுள் இன்னைக்கு நம்ம வாக்குத்தத்தம் கொடுக்குறாரு. அதனால நம்ம வந்து இன்னைக்கு தேவனோட ஒப்புரவாகவும் தேவனுக்கு முன்னாடி நம்ம உத்தமனா நடக்கும்போது தேவன் நமக்கு கொடுத்த வாக்குத்தத்தங்கள் எல்லாம் செய்ய வல்லவராக இருக்கார். கர்த்தர் நம்ம வசனத்தை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.